ஹலோ ஹலோ, அடியே,
சொல்லுங்க மாமா.
எங்கடி இருக்க?
வீட்டில் தான் மாமா.
சரி, உனக்கு ஒன்றும் இல்லையே?
ஏன் மாமா எனக்கு ஒன்றும் இல்லையே. ஆஃபீஸ் போகும்போது நல்லா தானே போனீங்க, ஆஃபீஸில் என்ன ஆச்சு?
அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டில் தானே இருக்க?
ஆமா மாமா, ஏன் பதட்டமாவே பேசுறீங்க?
இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நெட்ஃப்ளிக்ஸில் இந்தியன் 2 படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு நீ படுத்து தூங்கலாம். சரி, போலீஸ் எதுவும் அங்கே வரல?
போலீஸா? அவங்க எதுக்கு மாமா நம்ம வீட்டுக்கு வர போறாங்க? நீங்க எதுவும் தப்பு இப்பு பண்ணி மாட்டிக்கிட்டீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீ வீட்டில் தானே இருக்க. போலீஸ் வந்து உன்னை என்ன அரசு அரெஸ்ட் பண்ணலையே?
என்னது அரெஸ்டா? என்னையவா?
ஆமாடி.
ஏங்க எனக்கு தலைய பிடிச்சிரும் போல இருக்கு. என்னங்க மேட்ரு? எங்கேயாவது விழுந்து கிழுந்து தொலைச்சிட்டீங்களா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, உன் மேலே போலீஸ் எதுவும் கை வைக்கல, அது போதும்.
ஏங்க
டென்ஷன் ஆகாதடி. நியூஸ் சேனலில் ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஓடிட்டு இருந்துச்சு, அதை பார்த்து தான் பயந்துட்டேன்.
அப்படி என்னங்க பிரேக்கிங் நியூஸ்?
மொதல் அந்த இந்தியன் 2 ஆஃப் பண்ணிட்டு நியூஸ் சேனலை போட்டு பாரு.
போட்டுட்டேன். ஏதோ திருச்சியில பெண் ரவுடி கைதுன்னு ஓடுது.
ஆமாம், அதே தான். போலீஸ் ரொம்ப நாளாக உன்னை வாட்ச் பண்ணி இன்னைக்கு ஸ்கெட்ச் போட்டு உன்னை தூக்கிட்டாங்களோன்னு பயந்துட்டேன். சரி சரி, போலீஸ் ஒன்றும் அங்கே வந்துடல, உன் மேலே எதுவும் கை வைக்கல?
யோ, நீ எங்க போனால் கடைசியா வீட்டுக்கு தான் வரணும். அப்போ உன்னை வச்சுக்கிறேன்.
ஐயோ மாட்டிக்கிட்டேனே. சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி, நான் ஆக போறேன் போண்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னை மனவளர்ச்சி குன்றியோர் சிறப்பு பள்ளி திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் ஒரு ஆசிரியரோட சொந்த முயற்சினால நடத்திட்டு வராங்க. இந்த பள்ளியில 20க்கும் மேற்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு தரும்படி பணிவுடன் கேட்டுக்கிறேன். இந்த பள்ளியோட ஆசிரியர் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உதவி செய்ய விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பா அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.